அமிர்த துளிகள் விழுந்த இடங்கள் எல்லாம் எந்த மாதிரி சக்தியோட இருக்கும் அப்படின்னு சிவன் சொன்னதையும் பார்வதி அவர் சொன்னதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டதையும் போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அமிர்த குடத்தை கருடன் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்த தேவேந்திரன் எல்லாமே முடிஞ்சுது, இனிமே தேவர்கள் மட்டும்தான் அந்த அமிர்தம், அசுரர்களுக்கு இந்த அமிர்தத்தை அருந்துற தகுதி என்ன, பாக்குற தகுதி கூட கிடைக்காது, ஏன்னா அவங்க வந்து சதி செஞ்சவங்க அப்படின்னு சொல்றான். எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்தம்பிச்சு பார்த்துட்டு இருக்க அந்தகனும் நேரா பார்வதி கிட்ட போய் ரொம்ப நல்லவ மாதிரி, அசுரர்கள் தவறு செஞ்சாங்க தான், அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா ரெண்டு பேர் செஞ்ச தவறுக்காக எல்லாரையும் எதுக்கு தண்டிக்கிறீங்க? எல்லா அசுரர்களுமே கடின உழைப்பை போட்டிருக்காங்க, வழக்கமா எப்பவுமே அசுரர்கள் தண்டிக்கப்படுறாங்க, எப்பவுமே பாரபட்சம் காட்டப்படுறாங்க, இந்த முறை நீங்க தான் நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு கேக்குறான். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்வதியை பார்த்துட்டு இருக்காங்க. சரியான நேரத்துல அந்தகன் பிறந்ததுமே என்ன தானம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு சொல்ல, இதை கேட்டதுமே பார்வதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க வருத்தப்படுவாங்க தெரிஞ்சேதான் அந்த அந்தகன் சொல்லிட்டு இருக்கான். அதோட சேர்த்து நீங்க என்னை விட்டு பிரிஞ்சதுமே உங்களோட அன்புக்காக நான் ஏங்கினேன், ஆனா விதியை என்னை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு, அப்படி வந்து சேர்ந்தப்ப கூட பயிற்சிங்கிற பேர்ல உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டீங்க, நீங்க எப்பவுமே எனக்கு நீதியை வழங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல அந்த அம்மா ரொம்ப உருகிடுறாங்க. அந்தகன் மறுபடியும் சொல்றான், நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், அமிர்தத்தை எங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா நாங்க சரிசமமா தேவர்களோட பங்கிட்டுக்கிறோம், எங்க இனத்துக்கும் அமிர்தம் கிடைக்கணுங்கிறதா என்னோட விருப்பமும், எனக்கு இந்த வரத்தை கொடுங்கம்மா, நீதி வழங்குங்க அப்படின்னு அவன் கெஞ்சவும் அவங்க வேற என்ன பண்ண முடியும். பார்வதி அது கேட்டு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்க தேவேந்திரன் வேகமா வந்து, இல்லம்மா அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க, அந்தகன் உங்களை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்ல சிவனோ ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ பார்வதி, நீ உன்னோட மகனுக்கு தாயாகிறதுக்கு முன்னாடியே இந்த பிரபஞ்சத்துக்கே நீ அன்னையா இருக்க, அதனால நீ எந்த முடிவு எடுத்தேனாலும் அது எல்லாருக்கும் நல்லதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல அந்தகன் திரும்பவும் அவர் மேல கோவப்படுறான். நாராயணனும் ஆமாமா உன்னோட தாயன்பு இந்த அகிலத்தை ஆளக்கூடிய தன்மை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு எல்லாருமே அவங்களுக்கு எடுத்து சொன்னாலும் அந்தகன் திரும்ப திரும்ப அவங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கான், உங்களோட மகனுக்கு நீதி கொடுங்கம்மா அப்படின்னு கை கூப்பி நிக்க பார்வதி நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் அதிர்ச்சியோட அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமுத்திரத்தை கடைஞ்சது மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நடக்குது. ஏன்னா விஷம் மாதிரி இருக்கிற பொறாமை, சுயநலம், பேராசை இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. பலனை பத்தி எதிர்பார்க்காம அவரவர் செயல்களை அவரவர் கடமைகளை சரியா செஞ்சா அவங்களுக்கு நிச்சயமா அமிர்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அந்தகன், நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க அசுரர்களுக்கு அமிர்தம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்லப்பா நான் சொல்ல வந்ததோட அர்த்தம் அது கிடையாது அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.